இந்த திங்கட்கிழமையில் பிறந்தவர்களுக்கு தாயாரோட அன்பு அதிகமாக இருக்கும். அதேபோல் இந்த திங்கட்கிழமை பிறந்தவர்களுக்கு ஒயிட் அண்ட் ஒயிட் இந்த கலர் ரொம்ப ரொம்ப ஒரு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய கலராக இருக்கும். திங்கட்கிழமை பிறந்தவர்கள் வீட்டில் நிச்சயம் மன வாழ்க்கையிலே ஏதேனும் ஒரு தொந்தரவு உடையவர்கள் அல்லது மனோ ரீதியிலே ஏதேனும் ஒரு தொந்தரவு உடையவர்கள் இவர்கள் வீட்டிலே இருப்பார்கள். அதேபோல் இவர்கள் வீட்டில் அரசு சம்பந்தம் உடையவர்கள், டிரான்ஸ்போர்ட், அரசாங்க வேலை, அரசியல் வேலை, விவசாயம், இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட்டில் உடையவர்கள் இவர்களெல்லாம் இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு நண்பர்களே. அதே போல் உணவு தொழிலை இவர்கள் செய்வதற்கு எப்பொழுதுமே ஒரு ஊக்கமாகவே இருப்பார்கள். இவர்களுக்கு இளைய சகோதர சகோதரி இருந்தால் அவர்கள் இவர்களை விட கொஞ்சம் முன்னேற்றமாகவும் அல்லது கொஞ்சம் ஸ்பீடாகவும் அல்லது காதல் வயப்படுபவர்களாகவும் இருப்பார்கள் நண்பர்களே.